அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 24/3/2024 ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் உயர் அழுத்தம் பொறுத்தமட்டில் செயலிழக்காமல் இருவேறு கடலிலும் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் இம்மாத இறுதி வரை நீடிக்கும். சூரியனின் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி நகர்கிறது. இதன் காரணமாக வரும் நாட்களில் படிப்படியாக உயரழுத்தம் செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வழியாக பயணிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில், அதாவது தமிழகம் பொறுத்தமட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் தமிழகம் பொறுத்தவரை ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். அதாவது இன்று மார்ச் 24 பொறுத்தமட்டில் தமிழகம் பொறுத்தமட்டில் ஆங்காங்கே மழை பதிவாகும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் அதாவது மழை பதிவாகும். வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் வறண்ட வானிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பநிலை பொறுத்தமட்டில் அதாவது ஈரோடு, சேலம், கரூர் உள்ளிட்ட திருச்சி, நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பநிலை எச்சரிக்கை காரணமாக மதிய நேரத்தில் பொதுமக்கள் தேவையில்லாமல், அதாவது மதியம் 12 மணி முதல் மாலை 4 மணி வரை வெளியே செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன். தென் மாநிலங்களில், அதாவது கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடு, புதுச்சேரியை விட கேரளாவில்தான் அடுத்த 5 நாட்களுக்கு பிறகு, அதாவது கேரளாவில் அடுத்த 5 நாட்களுக்கு பிறகு கூடுதலாக மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை பொறுத்தமட்டில் வடக்கு மாகாணங்கள், வடகிழக்கு மாகாணங்கள் தவிர்த்து பிற மாகாணங்களில் மழை பதிவாகும் என அதை பதிவாகும், தினசரி பதிவாகும். விவசாயிகள், அதாவது விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய வானிலை அறிக்கை கேட்டு அதை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகள் மற்றும் அறுவடை போன்ற பணிகள் செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.